அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம், தனுசு ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் வருட கிரகங்களில் குரு, ராகு, கேது பெயர்ச்சி இருக்கிறது. இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட புத்தாண்டு பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கேது பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள், அசுவினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஞானம் அறிவு மிகுந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவர்களுடைய ரூட்டு வந்து தனியாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும், எந்த பிரச்சனையும் படக்கூடாது, சொந்த பந்த உறவுகளுடன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா ஆத்திரப்படுவது, பொறாமைப்படுவது, மற்றவர்கள் பேசுவது, மற்றவர்கள் ரகசியங்களை ஒட்டு கேட்பது, எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து தலையே வெடிச்சிரும் அப்படின்னு தனக்குத்தானே புலம்புவதை தவிர்க்க வேண்டும். நானே நல்லா வாழ முடியல, மற்றவர்களையும் வாழ விடக்கூடாதுன்னு மற்றவர்கள் குடி கெடுப்பதை தவிர்க்க வேண்டும். கண்குறுப்பாக அடம் பிடிக்கிற மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். முன்னேற்றம் வந்து தானாக தேடி வரும்.
கெட்ட விஷயங்களை, கெட்ட குணாதிசயங்களை தவிர்த்தாலே முன்னேற்றங்கள் வந்து தானாக தேடி வரும். இல்லைன்னா வந்து கேது போல் சன்னியாசியாக தனியாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். இந்த கேது நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பம் வந்து பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்து விடும். அப்படி இல்லைன்னா பூர்வீக வீட்டிலிருந்து புதுசாக வீடு கட்டி வீடு நாச்சும் இடம் பெயர வைத்து விடும். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் ஊர் உறவுகளிடம் பெரும்பாலும் வந்து ஒத்து போகாது. குலதெய்வ சாபம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். பூர்வீக பொழப்பை வந்து கெடுத்து விடும். பூர்வீகத்தில் பொழப்பு நடக்கும்போது இவங்களுக்கு வந்து மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் வேலை தொழில் சம்பாத்தியம் இருக்கும்போது கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தும் வரும். வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றங்களையும் அடைவார்கள். சிம்ம ராசியில் முதல் நட்சத்திரமாக மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் அமர்ந்திருக்கிறது. சிம்ம ராசிக்கு நான்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி, அதாவது சுக பாக்கிய அதிபதி செவ்வாய் வந்து வருட தொடக்கத்தில் கடகராசியில் நேச நிலையில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சுக பாக்கியாதிபதி செவ்வாய் வந்து நேச நிலையில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு சொத்துக்கள் விரையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தாய் தந்தையருக்கு யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. தை மாதம் வந்து லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி வக்கரகதியில் செல்வார். சிம்ம ராசிக்கு பதினோராவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது நிலம், பூமி, மண் சார்ந்த தொழில் வேலை செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கர்களுக்கு வீடு, மனை, நிலபல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு தை மாதம் முதல் பங்குனி வரை மிகுந்த முன்னேற்ற காலமாக இருக்கும். புதுசாக வீடு கட்டலாம். புதுசாக வந்து வீட்டு மனை, விவசாய நிலங்கள் கூட வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மக நட்சத்திராதிபதி இரண்டாவது வீட்டிலே சூரிய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மக நட்சத்திராதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜென்ம நட்சத்திரத்திலே கேது வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார்.
சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது சித்திரை மாதம் வரை உங்கள் பேச்சில் தன்மை வேண்டும். ஆணவமா அகம்பாவமா சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, மனைவி பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆணவமாக அகம்பாவமாக பேசுனீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை வரும். இரண்டாம் வீட்டில் கேது வரும்போது பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு. எட்டாம் வீட்டில் ராகு வரும்போது காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு போகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இதே தப்பு தண்டா பண்ணால் தண்டனை பெறக்கூடிய அமைப்போடு மக நட்சத்திர ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை நம்பி நீங்கள் வந்து பணங்காசு மற்றவர்களிடம் கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்பு உண்டு. மக நட்சத்திர அன்பர்கள் சித்திரை மாதம் வரை பண விஷயங்களில் மிகுந்த கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும். அஷ்டமத்திலே ராகுபவன் இருக்கும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனம், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். இன்னொரு ஒன்றரை வருஷம் உங்களுக்கு வந்து கண்டகச்சனியாக கலத்தரஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். திருமணம் ஆனவர்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு செயல்படுங்க. நீங்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பாட்டில் உப்பு இல்லை மிளகா இல்லை அப்படின்னு வாழ்க்கை துணையை குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள் அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா எதிர்பார்த்தீங்கன்னா திருமணம் தள்ளி கொண்டே போகும். அதனால் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் வரன் செட் ஆச்சுன்னா திருமணம் செய்தால் உடனே செட் ஆகும். கூட்டாளிகளிடம் கூட்டாக தொழில் வேலை பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்கள் கணக்கு வழக்கு சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா வந்து கூட்டாளிகள் மூலம் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை உண்டு. சிம்ம ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குரு வக்கரம். குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதாக கடையோ வர்த்தகமோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ புதிய பிஸ்னஸ் தொடங்கி புதிதாக வருமானம் பார்க்கலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வந்து நன்றாக போகும். பத்திலே குரு வரும்போது பதவி பறி போயிருன்னு சொல்லுவாங்க. குரு வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம் இப்படிலாம் வந்து ஏற்படுத்துவார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அப்போ வந்து வேலையில் இருப்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் குடும்ப நபர்கள் ஆலோசனை பெற்று புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள் தொடங்க வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. ஜென்ம ராசிக்கு கேதுவும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஜென்ம ராசிக்கு கேது வரும்போது மக நட்சத்திர அன்பர்கள் இதுவரை இதே தப்பு தண்டா, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க. ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஊர் உறவுகளிடம், பங்காளிகளிடம், பெற்றோர்களிடம், கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு தனிமையில் இருக்கக்கூடிய நிலை கூட மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது நிறையா கோயிலுக்கு போவீங்க, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்த ஒன்றரை வருஷம் ஞானம் பெறும் காலகட்டமாக சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு அனுபவம் தான். சனி பகவான் வந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்து அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜென்ம ராசியில் வரக்கூடிய கேது பகவான் வந்து மனதளவில் ஒரு குழப்பமான டென்ஷனையும் உருவாக்குவார். அது வழியில் ஞானம் கிடைக்கும். புதிய புதிய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டுபிடித்து தெரிந்து கொள்வீர்கள். நேர் ஏழாம் வீட்டிற்கு சனியுடன் ராகு கூட்டணி சேரும்போது மக நட்சத்திர அன்பர்களுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு அகலும். எட்டாம் வீட்டில் ராகுவும் இரண்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது நீங்கள் வந்து மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டு உங்கள் வழியில் நீங்கள் சென்றிருப்பீர்கள். ஏழாம் வீட்டிற்கு ராகு வந்து சனியுடன் கூட்டணி சேரும்போது கெட்ட பழக்க வழக்கம் உங்களை விட்டு அகலும். ஒழுக்கம் வந்து உங்களிடம் மேலோங்கி காணப்படும். ஏழாம் வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேரும்போது கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள் கணக்கு வழக்கில் கவனமாக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் குருபகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு வருகிறார். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சனி ராகு பகவான் மேல் விழுகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். திருமணமே நடக்கலை, வயது ஆகிக்கிட்டே இருக்குது, காலம் கடந்து கொண்டே இருக்கிறது, வரன் பார்த்து கொண்டே இருக்கிறேன்னு ஒன்று கூட செட் ஆகலை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். ராகு சனியை குரு பாரி செய்யும்போது திருமணம் நடக்கும். வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் குருபகவான் பார்வையில் ராகு சனி அமரும்போது அந்த முயற்சிகள் உடனே வெற்றியாகும். எது எது நீங்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ அது அது உங்களுக்கு உடனுக்குடன் நிறைவேறும். கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம், தந்தையாரிடமோ சித்தப்பா பெரியப்பாவிடமோ கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, மனஸ்தாபம், பிரிவினையாய் வரத்துக்கு வாய்ப்புலாம் உண்டு. லாபஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். வெற்றி ஸ்தானத்திலே குரு வரும்போது வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதிய நிலபல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. லாபஸ்தானத்திலே குரு வரும்போது மூத்த உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உதவிகள் கிடைக்கும். அவருடைய ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழும்போது குலதெய்வ அருள் கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். பங்காளிகள் அண்ணன் தம்பிலாம் ஒற்றுமையாக சேர்ந்து பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். நிலம், பூமி, சொத்து சார்ந்த வகையில் மக நட்சத்திர அன்பர்களுக்கு தன லாபங்களை குருபகவான் வந்து ஏற்படுத்தி தரப்போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மக நட்சத்திர அன்பர்கள் உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். மருத்துவம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படி வந்து உயர் படிப்புகள் உங்களுக்கு தாராளமாக செட் ஆகும். அரசு அரசியலில் பேரும் புகழும் மதிப்பு மரியாதையும் மக நட்சத்திர அன்பர்களுக்கு உயரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.